மக்கள் பாத்தியா, இல்லை முக்கால்வாசி பேர் நல்லா நம்ம ஒயின் ஷாப்புக்கு வந்து போகிறவங்க தான். மக்களே, காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு ஒயின் ஷாப் இருக்கு, பெரிய wine shop, government wine shop. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சும்மா இந்த பக்கமாக போனோம், சரி எடுத்து போடலாமே அப்படின்ட்டு. இது வந்துடுச்சு என்ட்ரன்ஸு. இது வராது பாருங்க, எல்லாம் ஒயின் ஷாப்ல இருந்தாங்க. பயங்கரமாக இருக்கும் ரோடு. பரவாயில்லடா, பாத்தியா? பள்ளம் மேடுலாம் சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாரி, குடிகார மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்கன்ட்டு கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கா. ஏய், பீரெல்லாம் எடுத்துட்டு வந்தால் குளிங்கிறாது இந்த பள்ளத்தில். என்ன ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குமா?
கோயில் தெருவு வர.
கோயில் தெரியும், உள்ள வா, இன்னும் நிறைய தெரியும். 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குமா ஊர்லேருந்து?
ஒரு 4-3 கிலோமீட்டர்ஸ்
ஜனம் கம்மியாக இருக்கு போல இருக்கு.
பார்ப்போம்.
இல்லை ஆ
ஒரு ஒயின் ஷாப்காக இவ்வளோ தூரம் வரணுமா?
வந்துடுச்சு வந்துடுச்சு. தெரியும் மக்களே, இது வந்து உங்களுக்கு ஒயிட்டில் போடுற வீடியோ, ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள், அது பாருங்கள்.